ஹாய் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சாம்பார் recipe தான் பார்க்க போறோம். சாம்பார் recipe நிறைய இருக்கு. இதுல இன்னைக்கு நான் செய்யக்கூடிய சாம்பார் என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான கிள்ளி போட்ட சாம்பார், மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் recipe தான் பார்க்க போறீங்க. சூப்பரா இருக்கும் போது வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து இதுல ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேங்க. பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. அரை டீஸ்பூன் சீரகம், டீஸ்பூன் குருமிளகு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், மீடியமான சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ வந்து இதை குக்கரை லாக் பண்ணிட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சுங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா ஒரு பருப்பு மது வச்சு கடைஞ்சிடலாம். பாருங்க, இப்ப நல்லா பருப்பு மதை வச்சு கடைஞ்சாச்சு. பருப்பு நல்லா மைய கடைஞ்சாச்சு. இது ஓரமா இருக்கட்டுங்க. இப்ப நம்ம சாம்பாரை தாளிக்கு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ ஒரு கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் போட்டிருக்கேன். தாளிப்புக்காக அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு நூத்தம்பது கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா பெருங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. அடுத்தது ஒரு ஏழு எட்டு வரமிளகா, அதாவது குண்டு மிளகாய் இருக்கு பாத்தீங்களா, அதை நல்லா கிள்ளி வச்சிருக்கேன், சேர்த்திக்கலாம். இந்த சாம்பாருக்கு இந்த மிளகாய் தான் ஹைலைட்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மிளகாய் அதிகமா போடுங்க. சுருக்குன்னு இருந்தா தான் சாம்பார் சூப்பரா இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பருப்புல சேர்த்திக்கலாம். அதை இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே நம்ம உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தி இருந்தேங்க. இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இந்த கிள்ளி போட்ட சாம்பார் வந்து தண்ணியை இருந்தா சூப்பரா இருக்கும். இனி நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அடுத்தது கொஞ்சமா கொத்தமல்லியில தூவிக்கலாங்க. மறுபடியும் கொஞ்சமா பெருங்காயம், மறுபடியும் நல்லா கலந்துக்கலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு அட்டகாசமான மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் ரெடிங்க. சூப்பரா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்ப இது வேற ஒரு பவுல போட்டுருவோம். ஒரு அட்டகாசமான மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் ரெடிங்க. இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். பக்காவா இருக்க போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்.